இது என்ன அநீதி சித்திர பெண்களை அடிக்க இவ்வளவு பெரிய படை எடுப்பார் பொறுமைக்கு அடிகளமான பூமியே இவர்களுக்கு நீதான் நற்புத்தி விட்ட வேண்டும் கிட்சத்தே சிரி! பாரியுடன் முதான் தருபலையானாமாயின் சிரிக்கலம் புமாதேன் சிருமியர்மேன் உராம் சிததிலையுனாதே சேர்ந்தர் செரிக்க்கொளியே பயகமே வாசிரந்து சொல் அதோ அவ்வையார் மூவேந்தர்களே ஏன் ஆச்சரியப்படுகின்றீர்கள் உங்கள் தவறான செய்தியை கண்டு அன்னை நிலம் நெஞ்சும் குழந்தை மன்னர்களே இந்த மண்ணை நீங்கள் ஆளவில்லை இந்த மண் தான் உங்களை ஆளுகின்றது அரசை நீங்கள் அமைக்கவில்லை அறம் உங்களை அமைக்கவும் எடுக்கவும் செய்கின்றது மனிதர்கள் அறம் தவறி நடக்கும் காலத்தில் மழை தவறுகின்றது கடல் பொங்குகின்றது காற்று வீழ்த்துகின்றது மலை வெடிக்கின்றது மண் கிளக்கின்றது இதோ பாருங்கள் பாரிக்கு உங்கள் தலைவர்கள் வெட்டிய படுகொடி இதோ உங்கள் பாதியை மறைக்கின்றது இனியாகும் உங்கள் தவறுகளை உணர்ந்து உங்களால் இறந்த பாரிக்காக வருந்தி வணங்குங்கள் பாதி விடு அன்னையே தமிழகத்தின் தாயாகிய தங்கள் மனம் நோகும்படி நடந்து கொண்டதற்கு நாங்கள் மிகவும் வருந்துகிறோம் பாரிவள்ளலின் உயர் குணங்களை அறிந்திருந்தும் பொறாமைக்கு அடிமையாகி அவருக்கு இழைத்திட்ட அநீதிகளுக்காக தலை தாழ்த்தி வணங்கி நிற்கின்றோம் இனி தாங்கள் தான் எங்களை மன்னித்து காப்பாற்ற வேண்டும் மன்னர்களே இனி தமிழகத்தில் பிளவு நீங்கி ஒற்றுமை ஏற்பட்டதற்கு அறிகுறியாக உங்கள் பகையை மறந்து வாருங்கள் மூவேந்தர்களே தமிழ்நாட்டின் உம்மணிகளே இந்த தமிழகத்தின் வாழ்க்கையிலேயே இன்று மிகவும் புனிதமான நாள் மன்னவராக இருந்தும் தங்கள் தவர்களை உணர்ந்து தங்களால் இன்னல் அழைக்கப்பட்டவர்களுக்கு நாங்களே முன்வந்திருந்து கூறி காப்பாற்றினார்கள் என்ற பெருமை ஏற்பட்டுவிட்டனர் தமிழகத்தின் செல்வர்களே நீங்கள் எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள் பகையை மறந்து வாழ்ந்த அதுதான் உயர்ந்த அறம் அதுதான் அறிவு படைத்ததன் பயன் என் வாழ்க்கையில் குடிசையிலும் நுழைந்தேன் புறவர்களுடனும் உரையாடினேன் யான் நடந்த நடையும் ஓடிய ஓட்டமும் நாடெங்கும் நான் பாடிய பாடல்களும் என்றும் உங்களோடு இருக்கும் ஆயினும் யான் செய்ய வேண்டிய வேலை இன்னொன்று வாக்கியிருக்கிறது வருங்கால மன்னர்களாகி இந்நாட்டு குழந்தைகளை நான் சந்திக்க வேண்டும் அவர்களுக்கும் சில உண்மைகளை நான் எடுத்துச் சொல்ல வேண்டும் மன்னர்களே எனக்கு விடை கொடுங்க மூட்டைக்குள்ள என்ன இருக்கு பாட்டி நல்ல இனிப்பு பலகாரம் அப்பா உங்களுக்காகவே பல நாள் பாடுபட்டு செய்தது வாங்கிக் சூடி!

கரை கடப்பதில்லை அறிவு தவறி புரிந்த குற்றம் சீனம் சீனம் உள்ளும் புறமும் அழுக்கில்லார்க்கு மருந்துகள் எதற்கு உள்ளும் புறமும் அடிக்கில்லாட்சி மருந்துகள் எதற்கு வெள்ளம் பாவி சவம் கிடந்து இன்றாட்டி கிடந்து தாலாட்டி ஷீராட்டி சகல நிதியும் அடிப்படையில்